தொழிலதிபர் மார்டின் குடும்பத்திலேயே எழுந்திருக்கிறது பதவி சண்டை. மருமகனுக்கு ஆதரவாக செயல்பட போகிறாரா அல்லது தன் மகனுக்கு ஆதரவாக செயல்பட போகிறாரா? திரு Aadhav Arjuna அவர்கள் செலவு செய்யக்கூடிய பணம் என்பது தன் தந்தையுடைய பணம் என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அரசியல் களத்தில் தொடரக்கூடிய இந்த பதவி சண்டையின் பின்புலம் என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக முழுமையாக பார்க்கலாம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
பிரபல லாட்டரி அதிபர் மார்டின் மகனுக்கும் மருமகனுக்கும் இடையில் நடக்கும் முதல்வர் சண்டை. லாட்டரி அதிபருடைய மகன் சார்லஸ் அவர்கள் பாண்டிச்சேரியிலே இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஆதரவு பெற்ற நபராக, பாஜகவுக்கு பெருமளவிற்கு நிதி கொடுத்து உதவும் நபராக செயல்பட்டு வருகிறார். இதையெல்லாம் தாண்டி கடந்த காலங்களில் புதுச்சேரியில் மிகப்பெரிய அளவிற்கு மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது பாஜகவோடு துணை நின்று மிகப்பெரிய அளவில் செலவு செய்து பல நல திட்ட உதவிகளை கொடுத்து வழங்கினார் திரு சார்லஸ் அவர்கள். இயல்பாகவே BJP யில் தன்னை இணைத்து கொண்டு பாண்டிச்சேரியில் BJP யின் முகமாக மாற்றி வருகிறார் திரு சார்லஸ் அவர்கள். அவருடைய நோக்கமாக பார்க்கப்படுவது புதுச்சேரியில், குறிப்பாக பாண்டிச்சேரியில் முதல்வராக அல்லது துணை முதல்வராக தான் வர வேண்டும். அதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநில தலைவர் திரு Annamalai அவர்களோடு மிக நெருங்கி பழகி வருகிறார். அதே வேளையில் Annamalai அவர்களுக்கும் அவர் பணங்களை கொடுத்து உதவுவதாக பேசப்படுகிறது. மற்றொரு புறம், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தவெக கட்சியின் மேடைகளிலே முன்னணி தலைவராக செயல்படுகிறார் திரு Aadhav Arjuna அவர்கள். இவர் மார்டின் அவர்களுடைய மருமகன் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. இவருடைய நோக்கமாக இருப்பது தவெக கட்சியினுடைய செயல்பாடுகளில் தன்னை முன்னிறுத்துவது. குறிப்பாக வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோரை திரு Vijay அவர்களுக்கு அறிமுகம் செய்து தவெகவுடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்த்து நிற்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி அணியை வீழ்த்தி தவெகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான எல்லா வியூக அமைப்பையும் ஏற்படுத்துவதற்காக திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களை திரு Vijay அவர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்.
இதையெல்லாம் கடந்து கடந்த காலங்களில் பரவலாக பேசப்பட்டது தவெகவுடைய இரண்டாம் ஆண்டு நிகழ்வில் பிரசாந்த் கிஷோர் பங்கு பெற்றது என்பது தவெகவுடைய தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. காரணம், தவெகவுடைய தலைவராக திரு Vijay இருந்தாலும் கூட பிரசாந்த் கிஷோருடைய கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கிறதா? குறிப்பிட்ட சில மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பெற்றிருப்பதாகவும், அதே போல திரு Aadhav Arjuna அவர்கள் கூட தவெகவுடைய மாவட்ட செயலாளர், அதை தாண்டி தேர்தல் நடக்கிற போது குறிப்பிட்ட சில தொகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர்களை அவர் கேட்டு பெற்றிருப்பதாக கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பெரும் பகுதியை திரு Aadhav Arjuna அவர்கள் கேட்டு பெற்றிருக்கிறார் சட்டமன்ற தேர்தலில். அதாவது எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில் எந்த வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை Aadhav Arjuna வைத்திருக்கிறார். அதற்கான காரணமாக பார்க்கப்படுவது தவெகவில் ஒரு நிழல் தலைவராக இருந்து செயல்பட வேண்டும் என்பது திரு ஆதவ் அர்ஜுனாவுடைய நோக்கம். கடந்த பொதுக்குழு கூட்டத்தில் மேடையிலே திரு Annamalai அவர்களை மிக கடுமையாக சாடி பேசியிருக்கிறார் திரு Aadhav Arjuna அவர்கள். குறிப்பாக ஆடு புலி என்று Vijay யோடு Annamalai யை ஒப்பிட்டு தமிழ்நாடு மாநில தலைவர் Annamalai யை மிக இழிவாக கோபம் வரக்கூடிய அளவிற்கு அவர் பேசியிருப்பது மற்றவருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியதை விட அவருடைய குடும்பத்திலேயே அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. அதுதான் சார்லஸ் அவர்கள் அதிர்ந்திருக்கிறார். ஒரு பக்கம் திரு சார்லஸ் அவர்கள் புதுச்சேரியிலும் பாண்டிச்சேரியிலும் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். முதல்வராக துணை முதல்வராக வர வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். மறுபுறம் தற்போது தமிழ்நாட்டில் தவெகவுடைய அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அளவில் Vijay அவர்களுடைய முகத்தை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்கான எல்லா வேலையையும் திரு Aadhav Arjuna அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இது அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி புதுச்சேரியிலும் குறிப்பாக பாண்டிச்சேரியில் கூட அவர் தன்னுடைய முதல்வர் கனவை வளர்த்திருக்கிறார். தமிழ்நாட்டிலே தவெகவின் நிழற்தலைவராக இருந்தாலும் புதுச்சேரியிலே அவர் முதல்வராக வர வேண்டும் அல்லது துணை முதல்வராக வர வேண்டும். ஏற்கனவே திரு புஷியானந்த் அவர்களுக்கும் Aadhav Arjuna அவர்களுக்கும் ஒரு பனிப்போர் நிகழ்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒருவேளை புஷியானந்த் முதல்வராக வந்தார், இவர் துணை முதல்வராக, அல்லது இவர் முதல்வராக வந்தார், புஷியானந்த் துணை முதல்வராக வர வேண்டும் என்கிற திட்டத்தோடு இருக்கிறார். இதையெல்லாம் மார்டின், பிரபல தொழிலதிபர் மார்டின் அவருடைய மகன் சார்லஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆக குடும்பத்திற்குள்ளேயே பதவி சண்டை ஏற்பட்டிருக்கிறது. யார் புதுச்சேரியின் முதலமைச்சராக வருவது?
பிரபல தொழிலதிபர் மார்டின் அவர்களுடைய மகன் வருவதா அல்லது மருமகன் வருவதா என்கிற அரசியல் களத்தில் இன்றைக்கு பேசப்படுகிறது. இந்த பதிவு சண்டையின் காரணமாக தன்னுடைய முகநூல் பக்கத்தில் சார்லஸ் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு, குறிப்பாக திரு Annamalai க்கு எதிராக Aadhav Arjuna பேசியதற்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது, ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் கருத்தை மிக நேரடியாக நான் எதிர்க்கிறேன், இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய தந்தையின் பணத்தை தவறான முறையில் செலவு செய்கிறார் திரு Aadhav Arjuna அவர்கள். கிட்டத்தட்ட தவெகவுடைய கட்சியில் நடக்கக்கூடிய அனைத்து கூட்டங்களிலும் தன்னுடைய சொந்த செலவில் ஏற்பாடு செய்கிறார் Aadhav Arjuna. இந்த பணம் என்பது அவருடைய பணம் அல்ல, தன் தந்தையுடைய பணம் என்கிற தோணியில் அவர் பேசியிருக்கிறார், பதிவு செய்திருக்கிறார். ஆக அரசியலில் எப்படி திரு Aadhav Arjuna அவர்கள் இன்னொரு ஒரு கட்சியை மன்னராட்சி குடும்ப கட்சி என்று விமர்சனம் செய்தாரோ, இன்றைக்கு தன்னுடைய குடும்பத்திலேயே அரசியல் சிக்கல் இருந்திருக்கிறது. முதல்வர் பதவி திரு சார்லஸ் அவருக்கா அல்லது திரு Aadhav Arjuna அவர்களுக்கா என்கிற குடும்ப சண்டை எழுந்திருக்கிறது. இந்த குடும்ப சண்டையை கவனித்து வருகிறார் திரு மார்டின் அவர்கள். என்ன நடக்க இருக்கிறது, இந்த பதவி சண்டை எதிலே போய் முடிய இருக்கிறது என்பதை இனிவரும் காலங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.